என் அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிதான வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம பதிவுக்கு போவோம். இன்னைக்கு வந்துட்டு அண்டாவை பற்றி தான் பேச போகிறோம். அண்டா, உனக்கு எப்போதுமே இந்த தாய்மையை ரொம்ப வந்து நீ கொச்சப்படுத்திட்டே இருக்க, ஓகேயா? தகப்பன் சாமிகளையும் கொச்சப்படுத்திட்டே இருக்க. உனக்கு என்னாச்சு அண்டா? ஏன் அழிவோட விளிம்பில் இருக்கியா? பொட்டை பையலன்னு இருக்க. அது வந்துட்டு நீ பொட்டை பையன் கூட வளர்ந்து வாழ்ந்து அவங்க கூட இருக்கிறதுனால உனக்கு அந்த பொட்டை பையன்றது வந்துட்டு உனக்கு ஈஸியாக அடுத்தவங்க சொல்ல வருது, ஓகேயா? ரொம்ப அழகாக பேசுகிற. இதுக்கெல்லாம் வந்துட்டு உனக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பாயிண்ட் வந்து எங்கே போய் முடியும்னு நமக்கு தெரியாது. நீ இதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுக்கோ. யாரை நம்ம பேசுகிறோம், எப்படி நமக்கான வயசுல மூத்தவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான மரியாதையை கொடுக்குறோம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தமிழை வெட்கப்படுது. செந்தமிழில் நீ பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் தமிழுக்கு ஏற்பட்ட ஒரு களங்கமாக தான் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு, சரியா? அடுத்து எப்போதுமே வந்துட்டு நீ தாய்மையை வந்து ரொம்ப கொச்சப்படுத்துகிற. உண்மையிலே உனக்கு அப்படி அமையாததுக்கே அது உன்னோட பாவம். நீ மற்றவங்களை அப்படி கேட்கக்கூடாது. அதே மாதிரி தகப்பன் சாமிகளையும் நீ எப்படி தான் பண்ணுற, ரொம்ப கொச்சப்படுத்துகிற. ரொம்ப ரொம்ப இதுக்கு எப்படி ஒரு அறையை விட்டா 2 ரவுண்டு போய் சுற்றிட்டு விடுவேன். உனக்கு அந்த அளவுக்கு திமிரா? ஏன் உன்னை கண்டிக்கிறதுக்கு ஒரு உன் குடும்பத்தில் யாருமே இல்லையா? ஒரு ஒரு தகப்பன் சாமியை மிருகத்தை பயன்படுத்தி ஒரு தாய்மையோடு இணைச்சி அதில் பிறந்து இதெல்லாம் என்ன? அது அது வந்து எப்படின்னா, உங்கள் அப்பா மிருகமாக இருக்கும், ஓகேயா? அதுதான் உனக்கு அந்த இது ஈஸியாக வருது. அதாவது மிருகத்துக்கு பிறந்த ஒரு நாய் நீ பொட்ட உன்னை என்னதை சொல்லி ஏசுறது கூட எனக்கு தெரியல. உண்மையில உன்னெல்லாம் செருப்பால் அடித்தா கூட என்னோட ஆத்திரம் தீராது. எதுக்கு இப்படி பேசுகிற? உன்னெல்லாம் நீ எல்லாம் வாழ்றதே வேஸ்ட்டு. உண்மையிலே நீ நீ வேஸ்ட்டு இந்த உலகத்துக்கு. உண்மையிலே ஒரு தாயை கொச்சப்படுத்துறது இது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த பாவம் உனக்கு வந்துட்டு தீராது. உண்மையிலே உன்னை எவ்வளோ நான் எவ்வளோ வார்த்தையை கெட்ட வார்த்தையை பயன்படுத்தலாம்னு நினச்சேன். ஆனால் என்னோட பதிவை பார்க்குற என்னோட தமிழ் நெஞ்சங்கள் வந்து ஏதோ இது இந்த ஒரு பதிவை நீ போட்டது வந்து யூகே அண்ணனை பற்றி போட்டது வந்துட்டு அது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க. உங்களோட தப்பை வந்து ஒருத்தவங்க சொன்னால் உடனே வந்துட்டு இப்படியா பேசுறது, ஒரு அறிவு வேணா. உனக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீ முன்னுக்கு இருந்தேன்னா உன்னை மிதிச்சே உன்னை. அப்புறம் அடுத்து என்ன சொன்ன, அண்ணனோட Shoe-வை வந்துட்டு அறுக்க போறியா? நீ கேட்டால் அந்த அண்ணன் வந்து உனக்கு போட்டிருக்க சப்பாத்து தானே சொல்கிற ஷூன்னு. அந்த ஷூவை தொடப்பாரு, தொட முடியுமான்னு பாரு. ஏன்னா தமிழில் ஒரு பழமொழி இருக்கு, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு. உனக்கெல்லாம் இதெல்லாம் என்ன தெரிய போகுது? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு நாத்தமான சொற்களும் கெட்டதும் இருட்டடியும் திருட்டடியும் தான் உனக்கு தெரியும். வேற என்ன உனக்கு தெரியும்? உனக்கு வேற என்ன தெரியும் சொல்லு? எல்லார் சேனலையும் பூந்து திருட்டுத்தனமாக பார்க்கறது அதே வேலை, 24 மணி நேரம் அதே வேலை, அதுலேயே அதுதான் உன்னோட பொழப்பு. நல்லா தெரியுது. அண்ணனோட நீ வந்துட்டு ஷூ எல்லாம் போய் அறுக்க வேணாம். நீ கேட்டால் அண்ணன் உனக்கு 1000 ஷூ வாங்கி தரக்கூடிய ரெடியாக இருக்காரு, நீ நல்ல பொண்ணாக இருந்தா சரியா? ஷூவை தொட்டு பாரு, தொட முடியுமா பாரு, அப்புறம் மேற்கொண்டு விடலாம் பார்க்கலாம் சரியா? அதுக்குள்ளே எங்கெங்கே உன்னோட அறுக்கப்படும்னு அப்புறம் பார்ப்போம். சரியா? ரொம்ப வீராவேசத்தோட நடந்துக்காத. நீ செஞ்சதெல்லாம் சொல்லியிருக்காங்க, அது வந்து ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க சரியா? அதுக்கு சில உன்னோட பதிவெல்லாம் இருக்கு, நீ யார்கிட்ட எப்படி காசு வாங்கின ஏது வாங்கின அதெல்லாம் படிப்படியாக நானும் வெளியாக்கலான்னு தான் இருக்கேன். ஆனால் வந்து எனக்கு உன்னை அவமானப்படுத்துறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் நீ இப்படி வந்து பேசுறதை பார்க்கும்போது உன்னை செருப்பால் அடித்தாலும் செருப்பால் அடிச்சே உன்னை அப்படி விடக்கூடாது. உன்னை இந்த மாதிரி வார்த்தைக்கு நீ பாரு, நீ ஒரு நாள் வாயில கேன்சரோ வந்தோ இல்லை பேரலைஸ் ஆகி தான் நீ முடமாக போற. நீ வேற வழி இல்லை. ஏன்னா நீ பேசுறவங்க எல்லாத்தையும் ரொம்ப கேவலம். ஆம்பளைங்களன்னா இப்படி பேசுற, பொம்பளைங்கன்னா விபச்சாரி, தேவடியா, என்னென்னமோ பேசுறீங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே எல்லாரும் ஓடி போய், உங்களுக்கு பயந்துக்கிட்டு யாரும் இல்லை. எதுக்கு நம்ம பிள்ளைங்க நம்ம இதெல்லாம் பேசுறாங்களே எதுக்குன்னு சொல்லி தான் எல்லாம் ஒதுங்கி இருக்காங்க. மற்றபடி உனக்கு பயந்து இல்லை. நீ மட்டும் அவங்ககிட்டலாம் தனியாக மாண்டுன்னு வச்சுக்கோங்க, உன்னை வச்சு செய்வாங்க. நான் உன்னை வைக்காமே செய்வேன். தேவடியா முண்டை, உனக்கெல்லாம் வந்துட்டு அறிவுன்றதே இல்லை, அறிவுன்றதே இல்லை. உன்னை என்னதை சொல்லி ஏசுறது எனக்கே தெரியல. ஒரு தாய்மையை கொச்சப்படுத்துற உன்னை உலகத்துல உள்ள எல்லா மக்களும் சேர்ந்து வந்து செருப்பால் அடிக்கணும். அடிப்பாங்க. அந்த காலம் வரும், எல்லாம் திரண்டு வரும்போது அப்புறம் பார்ப்போம் உன்னோட கூலிப்படையா, உன்னோட பாபுவும் கோபுவும் உனக்கு துணை வருவாங்களா, எல்லாரும் எல்லாமே பார்ப்போம் எப்படி எதுன்னு சரியா? நிறைய பேர் வந்து புது புதுசாக உனக்கு எதிராக வரதான் செய்ய போறாங்க இந்த மாதிரி பேச்சை கேட்டு. ஸோ உன்னை நீ திருத்திக்கோ, அண்ணன்ட்ட மன்னிப்பு கேளு, முடிஞ்சுச்சு. ஏன்னா இது மன்னிக்கிற ஒரு செயலும் இல்லை, அது மன்னிக்கவும் கூடாதுதான். நீ வந்துட்டு தயவு செஞ்சு உன்னை மாற்றிக்க பாரு. இல்லைன்னா அடுத்து வர்ற நாள்லாம் உனக்கு வந்து ரொம்ப கேவலமான நாளாக இருக்கும், பார்த்துக்கோ.